உங்கள் மூளையின் உள்ள டோபமின் சுரப்பை இயற்கையான முறையில் செய்ய வேணும். இயற்கையான முறையில் உங்கள் மூளையில் டோபமின் சுரப்பு நடக்கும்போது உங்கள் உடல் வேறுபட்ட முறையில் நடந்து கொள்ள துவங்கும். உதாரணமா, இந்த நோயாளிகளுடன் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதை போல, நோயாளர் இளம் இருக்கலாம், வயதானவராக இருக்கலாம். ஆனா டோபமின் என்பது உங்களுக்கு தேவையான ஒன்று. டோபமின் என்பது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதிகரிக்கும் ஒரு ரசாயனம். அதாவது நான் என் பிள்ளைகளுடன் சந்திக்கிறேன், பிள்ளைகளுடன் விளையாடுகிறேன், என் குடும்பத்துடன் விளையாடுகிறேன் என்றால் என் டோபமின் உருவாகிறது. இந்த சாப்பாட்டுல கடி சாதம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இன்று இரவு அம்மா சாதம் செய்துள்ளார். அரே வா, இன்று எனக்காக சாப்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். அது தயாராக ஆரம்பித்து விட்டது. இன்று நீங்கள் ஷாப்பிங்கிற்கு போனீர்கள், நீங்கள் ஏதோ பார்த்தீர்கள், யாரே இந்த சட்டை நல்லா இருக்கு என்று டோபமின் வெளியேறுகிறது என்றால் உங்கள் மூளையில் டோபமின் வெளியேறும் அந்த வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும். ஏனெனில் parkinson நோய் என்பது சில தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே வருகிறது, எல்லாருக்கும் வருவதில்லை. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் யார் என்றால் தங்கள் பிள்ளைகளுக்காக அதிகமாக கவலைப்படுபவர்கள். இதன் கல்யாணமாகவில்லை, எப்போது கல்யாணம் நடக்கும், அல்லது இதன் கல்யாணத்திற்கு இவ்வளவு செலவு, அது எப்படி நடக்கும் என்று கவலைப்படுபவர்கள், அல்லது குறைவாக தூங்குபவர்கள் ஆகியவர்களுக்கு இந்த நோய் ஏற்படுகிறது.